Welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. என் வளர்ப்பு தந்தை மீது எனக்கு காதல் வந்தது. அதனால் அவரிடம் நான் எப்போதும் அருகில் சென்று உட்காருவேன். ஒரு நாள் அவர் தூங்கிக் கொண்டிருந்த போது அவருடைய அறைக்கு சென்றேன். அவரும் மகிழ்ச்சியாக என்னை உள்ளே அழைத்து விளக்கை அணைத்தார். அதற்கு பிறகு, என்னுடைய பெயர் மீரா. எனக்கு 22 வயதாகிறது. நான் டெல்லியில் ஒரு சிறிய பகுதியில் வசிக்கிறேன். நான் மிகவும் அழகாக இருப்பேன். எல்லோரும் என்னை ஒரு தேவதை போல இருக்கிறாய் என்று சொல்வார்கள். இன்று நான் உங்களுக்கு என் வளர்ப்பு தந்தையின் ஒரு முக்கியமான சம்பவத்தை பற்றி சொல்லப் போகிறேன். நான் 20 வயதாக இருந்தபோது நடந்தது அது. அம்மா ஒரு பயங்கரமான நோயால் இறந்துவிட்டார். வீடும் வெறுமையாகிவிட்டது. எனக்கு அண்ணன் இல்லை, அக்காவும் இல்லை. மேலும் எனக்கு எந்த மாமாவோ அல்லது சித்தப்பாகவோ இல்லை. அப்பா, அதாவது என் உண்மையான அப்பா, நான் சிறியவனாக இருந்த போதே அம்மாவை விட்டு சென்று விட்டார். அம்மா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அந்த மனிதர், அவர் பெயருக்குத்தான் கணவர். அவ்வளவுதான். அவர் ஒரு குடிகாரர். அவரும் ஒரு நோயால் இறந்துவிட்டார். பிறகு அம்மாவும் இறந்துவிட்டார். நானும் தனியாகிவிட்டேன். ஆனால் அம்மாவுக்கு ஒரு தோழி இருந்தார், சீலா ஆண்டி. அவளது அண்ணன் மனைவி இறந்துவிட்டதால் அவரும் தனியாக இருந்துவிட்டார். அவர் என்னை பார்த்து கொள்ள முடியும் என்று சொன்னார். அப்படித்தான் என் வாழ்க்கையில் ஒரு வளர்ப்பு தந்தை வந்தார். அவரை நான் இப்போது அப்பா என்று அழைக்கிறேன். அவர் பெயர் ராஜ். அவருக்கு சுமார் 45 வயது இருக்கும். உயரமான, சற்று கம்பீரமாகவும் இருப்பார். முகத்தில் எப்போதும் இருக்கும் அந்த புன்னகை, ஆனால் கண்களில் லேசான சோகம். அவர் இயந்திரங்களை தயாரிக்கும் ஒரு சிறிய தொழிற்சாலையில் வேலை செய்கிறார். வீட்டுக்கு வரும்போது சோர்வடைந்து விடுவார். ஆனால் ஒருபோதும் புகார் செய்வதில்லை. முதல் முறையாக அவர் வீட்டுக்கு வந்தபோது நான் கதவை திறந்தேன். வெளியே வெயில் அதிகமாக இருந்தது. அவர் வியர்வையால் நனைந்து கையில் ஒரு பையுடன் நின்று கொண்டிருந்தார். மகளே மீரா, நான்தான் ராஜ். உன் அம்மாவின் தோழியின் சகோதரன். இனி நான் உன்னை பார்த்துக் கொள்வேன் என்று சொன்னார். அவரது குரல் எனக்கு பிடித்திருந்தது. நான் அவரை உள்ளே அழைத்து சோபாவில் அமர வைத்தேன்.
நான் சமையலறைக்கு தேநீர் போட சென்றேன். இந்த மனிதர் எப்படி இருப்பார் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். தேநீருடன் வந்தபோது அவர் எனது பழைய புகைப்பட ஆல்பத்தை பார்த்துக் கொண்டிருந்தார். நீ மிகவும் அன்பானவள் மீரா, அப்படியே உன் அம்மாவைப் போல என்று சொல்லி அவரது கண்கள் சிறிது நேரம் என்னை உற்று பார்த்தன. நானும் புன்னகைத்தேன். ஆனால் என் இதயத்தில் ஒரு சிறிய அசைவு ஏற்பட்டது. அந்த நிலைத்த பார்வை, அந்த பாராட்டு. பிறகு எங்கள் பயணமும் தொடங்கியது. வீடு சிறியதாக இருந்தது. 2 அறைகள், ஒரு சமையலறை மற்றும் ஒரு சிறிய முற்றம். ராஜா அப்பா காலையில் சீக்கிரம் எழுந்து தேநீர் போட்டு என்னை எழுப்புவார். எழுந்திரு மகளே, கல்லூரிக்கு நேரம் ஆகிவிட்டது என்று சொல்வார். ஆனால் அவரது குரலில் இருந்த பாசம் எனக்கு பிடித்திருந்தது. நான் அப்போது கல்லூரியில் ஆர்ட்ஸ் காலேஜ் படித்துக் கொண்டிருந்தேன். வீட்டுக்கு திரும்பும்போது அப்பா ஏற்கனவே வந்துவிடுவார். சோர்வாக இருந்தாலும் எப்போதும் சிரித்துக் கொண்டே இருப்பார். மாலையில் நாங்கள் ஒன்றாக உட்கார்ந்து டிவி பார்ப்போம். ஒரு நாள் அப்பாவின் சட்டை பொத்தான் உடைந்திருப்பதை நான் கவனித்தேன். அப்பா, என்ன இது? நான் தைத்து விடுகிறேன் என்று சொல்லி அவரது சட்டையை கழற்றி தர சொல்லி தைக்க ஆரம்பித்தேன். நான் ஊசி நூலால் சட்டையை தைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் என் கண்கள் சில சமயங்களில் அவர் மீதே சென்றன. ராஜா அப்பாவும் கேட்பார், உன் அம்மாவும் இப்படித்தான் இருந்தாரா? வீட்டை பார்த்துக் கொள்பவரா என்று கேட்டார். மேலும் என் அருகில் வந்து என் கையை பிடித்தார். ராஜப்பா என்னிடம் ஒருபோதும் தவறாக எதுவும் பேசியதில்லை. ஆனால் சிறிய விஷயங்கள் என்னை சிந்திக்க வைத்தன. உதாரணமாக, ஒரு மாலை நான் வீட்டின் முற்றத்தில் யோகா செய்து கொண்டிருந்தேன். வெளியே வெயில் அதிகமாக இருந்தது. அப்பா வெளியிலிருந்து வந்தார். என்னை பார்த்து நின்றார். மகளே, நீ மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறாய். இப்படியே ஆரோக்கியமாக இருக்க உன் யோகாவை தொடர்ந்து செய் என்று சொன்னார். ஆனால் அவரது கண்கள் என் மீது சிறிது நேரம் நிலைத்திருந்தன. நானும் சிரித்தேன். அப்பா, நீங்களும் முயற்சி செய்யுங்கள், நன்றாக இருக்கும். அவர், நான் வயதானவன் ஆகிவிட்டேன். ஆனால் நாளை உன்னுடன் யோகா செய்வேன் என்றார். அடுத்த நாளும் அவர் உண்மையிலேயே என்னுடன் யோகா செய்ய தொடங்கினார். அப்பொழுது ராஜப்பா ஆதரவுக்காக என் கையை பிடித்துக் கொண்டார். பத்திரமாக, கீழே விழுந்து விடாதே என்றார். ஆனால் என் இதயம் துடித்தது, ஏன் என்று தெரியவில்லை.
அன்று இரவில் இரவு உணவின் போது அப்பாவும் கேட்டார், மீரா, இன்று நீ என்ன சமைத்தாய்? உன் கைகள் ஏதோ மந்திரம் செய்தது போல் உள்ளது என்பார். நானும் சிரிப்பேன். அப்பா, சாப்பாடு நல்லா இருந்ததற்கு இவ்வளவு பாராட்டா என்றேன். ஒருமுறை நான் ஒரு புதிய ஆடையை வாங்கினேன், ஒரு சேலை. வீட்டுக்கு வந்து அணிந்து பார்த்தேன். ராஜப்பாவை நோக்கி, எப்படி இருக்கிறேன் என்று கேட்டேன். அவர் பார்த்து கொண்டே, மகளே, நீ ஒரு தேவதை போல இருக்கிறாய். ஆனால் வெளியே செல்லும்போது கொஞ்சம் கவனமாக செல் என்றார். அவரது கண்களில் ஏதோ மறைந்திருந்தது போல ஒரு பிரகாசம். எங்கள் வீட்டுக்கு அருகில் ஒரு பழைய கிணறு ஒன்று இருந்தது. இப்போது அது வற்றிவிட்டது. ஆனால் மக்கள் அங்கு அமர்ந்து பேசுவார்கள். ஒரு நாள் நானும் ராஜாப்பாவும் அங்கு சென்றோம். ஏனென்றால் ராஜப்பா ஏதோ பழைய பொருளை தேட வேண்டியிருந்தது. கிணற்றின் விளிம்பு உயரமாக இருந்தது. நான் அதை பார்க்க மேலே சென்றேன். அப்போது ராஜப்பாவும் தடுத்தார். கீழே விழுந்துவிட்டால் என்ன செய்வது? மிகவும் கவனமாக இரு அப்படின்னு அப்பாவும் சொன்னாங்க. நானும் எட்டி பார்த்தேன். காற்று வேகமாக வீசியது. நான் கீழே விழ சென்றேன். என் அப்பா என்னை கீழே விழாமல் பிடித்துக் கொண்டார். நான் கீழே இறங்கினேன். நாங்களும் சிரித்தோம். ஆனால் என் மனதில் அந்த கேள்வி, அப்பா வேண்டுமென்றேவா பிடித்தாரா? இல்லை, ஒருவேளை உண்மையாக பிடித்தாரோ? தெரியாமல் நடந்ததோ என்று தெரியவில்லை. பிறகு ஒருமுறை அப்பாவிடம் கிட்டார் வாசிக்க பிடிக்கும். அவரிடம் ஒரு பழைய கிட்டார் இருந்தது. மாலையில் வாசிப்பார். நானும் அவர் அருகில் அமர்ந்து கேட்பேன். ஒரு நாள் அவர், மீரா, நீயும் இதை கற்றுக்கொள் என்றார். நானும் சொன்னேன், எனக்கு கிட்டார் வாசிக்க தெரியாதே என்றேன். அதற்கு அவர், நான் கற்றுக் கொடுக்கிறேன் என்றார். நானும், ஆமப்பா, கற்றுக் கொடுங்கள் என்றேன். அவர் என் பின்னால் நின்று என் கைகளை பிடித்து கற்றுக் கொடுத்தார். எனக்கு சற்று வித்தியாசமாக இருந்தது. நான் கிட்டார் வாசித்தபோது அப்பாவும் மகிழ்ச்சி அடைந்தார். அடேங்கப்பா மகளே, நீ நன்றாக வாசிக்கிறாய் என்றார். ஒரு உண்மையான தந்தை தன் மகள் வெற்றி பெறுவதைப் போல் அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். என் முந்தைய அப்பா கூட என் மீது இவ்வளவு பாசம் காட்டவில்லை. காலமும் கடந்து சென்றது. 20 வயதுக்கு மேலும் ஆனது. கல்லூரியில் நண்பர்களும் கிடைத்தார்கள். ஆனால் வீட்டில் அப்பாதான் எல்லாம். எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. காய்ச்சலும் இருந்தது.
அப்பா விடுப்பு எடுத்துக் கொண்டார். என் அருகில் அமர்ந்தார். கவலைப்படாதே மகளே, நான் இருக்கிறேன் என்றார். ஆனால் மருந்து கொடுக்கும்போது அவரது பார்வை சற்று வித்தியாசமாக இருந்தது. ஆனால் இது ஒரு அப்பாவின் பாசமாக இருக்கலாம் என்று நினைத்தேன். இரவில் எனக்கு தூக்கமே வரவில்லை. அப்பா வந்து என் படுக்கையில் அமர்ந்து கதை சொல்ல ஆரம்பித்தார். அவரது குரல் அமைதியை தந்தது. ஆனால் நான் இதற்கு என்ன அர்த்தம் என்று நினைத்தேன். ஆனால் ஒன்றுமில்லை, ஆறுதல் மட்டுமே. பிறகு கதை கேட்டுக்கொண்டே நானும் தூங்கிவிட்டேன். இதுதான் ஒரு நல்ல அப்பாவின் பொறுப்பு. எங்கள் வீட்டில் ஒரு பழைய அலமாரி இருந்தது. அங்கு பழைய புத்தகங்கள் வைக்கப்பட்டிருந்தன. ஒரு நாள் நான் அங்கே ஏதோ தேட சென்றேன். ஆனால் படிக்கட்டுகளில் இருந்து கீழே விழப்போனேன். அப்பா கீழே இருந்தார். அவர் என்னை கீழே விழாமல் உடல் முழுவதும் கட்டி அணைத்து பிடித்துக் கொண்டார். கவனமாக இரு மீரா, என்ன செய்கிறாய்? நீ விழுந்திருந்தால் என்று அவர் கோபமாக சொன்னார். நானும் மன்னிக்கவும் அப்பா, இனி கவனமாக இருப்பேன் என்றேன். அப்பா, உன்னை தவிர எனக்கு இந்த உலகில் வேறு யாரும் இல்லை. உனக்கு ஏதாவது நடந்தால் நான் எங்கே போவேன் என்றார். அவரது கண்களில் கண்ணீர் இருந்தது. நான் அவரது கண்களில் கண்ணீரை துடைத்து, அப்பா, இனி அப்படி நடக்காது என்றேன். பிறகு மெதுவாக அப்பா எனக்கு வணிகம் கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். அவரும், மகளே, வாழ்க்கையில் பலமாக இரு என்பார். நாங்கள் சில சமயங்களில் ஒன்றாக தொழிற்சாலைக்கு செல்வோம். அங்கே நான் இயந்திரங்களை பார்ப்பேன். அப்பா அதை பற்றி சொல்லியும் கொடுப்பார். ஒருமுறை என் கை ஒரு இயந்திரத்தில் சிக்கிக் கொண்டது. அப்பா என் கையை எடுத்து மருந்து போட்டு, ரொம்ப வலிக்கிறதா என்று கேட்டார். என் உண்மையான அப்பா கொடுக்க முடியாத அன்பை இந்த அப்பா கொடுக்கிறார் என்று நான் நினைத்தேன். நான் யோசனையிலையும் இருந்தேன். ஆனால் அப்பா என்னை பார்த்து, என்னவாயிற்று? நீ என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். நான் நினைவு பெற்று, ஒன்றுமில்லை அப்பா என்றேன். பிறகு எனக்கு 23 வயதானது. ராஜப்பா சில சமயங்களில் என்னை வித்தியாசமான கண்களிலே என்னை பார்ப்பார். ஆனால் அவர் எதுவும் சொன்னதில்லை. ஒரு நாள் மாலை நாங்கள் வீட்டின் மொட்டை மாடிக்கு நட்சத்திரங்களை பார்க்கச் சென்றோம். அப்போது அப்பா, மீரா, நீ என் வாழ்க்கையின் வெளிச்சம் என்றார். நான் அவரது கையை பிடித்தேன்.
அப்பா, நீங்களும் எனக்கு எல்லாம் என்றேன். இப்போது எனக்கு 23 வயதானது. கல்லூரி முடிந்தது. வேலை தேடிக் கொண்டிருந்தேன். அப்பாவும் உதவினார். மாலையில் நாங்கள் வாழ்க்கையை பற்றி பேசுவோம். அப்பா என்னிடம், மீரா, திருமணம் பற்றி யோசி என்பார். நானும், அப்பா, என் திருமணம் இப்போதைக்கு இல்லை. நான் உங்களுடன் கொஞ்ச நாள் இருக்க விரும்புகிறேன். நான் உங்களை விட்டு போக விரும்பவில்லை என்றேன். அப்பா என்னை பார்த்து, மகளே, ஒரு நாள் நீ திருமணம் செய்து கொள்ளதான் வேண்டும் என்றார். நான் ஒரு அப்பாவின் அன்பிற்காக ஏங்கினேன். ஒரு நாள் தொழிற்சாலையில் அப்பாவுக்கு காயம் ஏற்பட்டது. அவர் மருத்துவமனையில் இருந்தார். நான் மருத்துவமனைக்கு சென்றேன். அவர் பக்கத்திலேயே இருந்தேன். இரவு அவர் தூங்கிக் கொண்டிருந்தார். நான் அவரது கையை பிடித்து அமர்ந்திருந்தேன். என் இதயமும் துடித்தது. இது என்ன என்று யோசித்தேன். ஆனால் காலையில் எல்லாம் சாதாரணமாக இருந்தது. அடுத்த நாள் அப்பாவும் குணமடைந்தார். மேலும், அப்பா, மீரா, நான் உன்னிடம் சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்றார். அவரது குரலில் ஒரு விசித்திரமான நடுக்கம் இருந்தது. நான் அவரது முகத்தை பார்த்தேன். அவர் சோகமாக தெரிந்தார். ஏதோ ஒரு பழைய ரகசியம் மறைந்திருந்தது போல, இப்போது வெளிவர தொடங்கியது போல இருந்தது. நான் என் கையை அவரது கையில் வைத்து, சொல்லுங்கள் அப்பா, என்ன விஷயம்? நீங்கள் ஏன் இவ்வளவு கவலையாக இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அப்பா ஒரு பெரிய ஆழ்ந்த மூச்சை விட்டார். அவரது கண்கள் கலங்கின. அவர் எழுந்து சன்னலுக்கு அருகில் சென்று வெளியே இருந்த இரவை பார்த்தார். மகளே, இந்த காரியத்தை நான் யாரிடமும் ஒருபோதும் சொன்னதில்லை. ஆனால் இப்போது உண்மை உனக்கு தெரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் உன் வளர்ப்பு தந்தை இல்லை. நான் தான் உன் உண்மையான தந்தை, மீராஹியூ. அவரது வார்த்தைகள் என்னை மின்னல் தாக்கியது போல இருந்தது. நானும் ஸ்தம்பித்து போனேன். என் மூச்சும் நின்றுவிட்டது போல உணர்ந்தது. என்னப்பா, இது ஒரு ஜோக் தானே? நீங்கள் எப்படி என்று நான் திக்கி திணறி கேட்டேன். என் இதயம் வேகமாக துடித்தது. என் உலகம் தலைகீழாக மாறியது. நான் யாரை வளர்ப்பு தந்தை என்று நினைத்தவனோ, யார் என்னை பார்த்து கொண்டாரோ, அவர் என் இரத்த உறவு. அந்த அப்பா யார் பல வருடங்களுக்கு முன் அம்மாவை விட்டுச் சென்றாரோ, அவரா இவர்? அப்பா என் பக்கம் திரும்பினார். அவர் கண்களில் கண்ணீர் இருந்தது. இல்லை மகளே, இது ஜோக் இல்லை, உண்மைதான். உட்கார், நான் எல்லாவற்றையும் சொல்கிறேன். இந்த கதை வலி நிறைந்தது. ஆனால் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இது.
அவர் என்னை சோபாவில் உட்கார வைத்துவிட்டு என் அருகில் அமர்ந்தார். அவரது குரல் நடுங்கிக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு வார்த்தையும் அவரை கிழிப்பது போல் இருந்தது. நீ மிகவும் சிறியவளாக இருந்தபோது, கிட்டத்தட்ட குழந்தையாக இருக்கும்போது நடந்த கதை. நானும் உன் அம்மாவும் காதலித்துதான் திருமணம் செய்து கொண்டோம். ஆனால் வாழ்க்கை எங்களை மிகவும் சோதித்தது. நான் அப்போது தொழிற்சாலையில் ஒரு சிறிய வேலை பார்த்தேன். ஆனால் குடும்பத்தை நடத்துவது கடினமாக இருந்தது. உன் அம்மா மிகவும் வலிமையானவள். ஆனால் எங்கள் தினசரி சண்டைகள் அதிகரித்துக் கொண்டே இருந்தன. நான் கோபக்காரனாக இருந்தேன். குடிப்பழக்கமும் ஒட்டிக்கொண்டது. ஒரு நாள் சண்டையின் போது நான் சொல்லக்கூடாத ஒன்றை சொல்லிவிட்டேன். உன் அம்மா என்னை வீட்டிலிருந்து வெளியேற்றினாள். நானும் சென்றுவிட்டேன் மகளே. காலப்போக்கில் எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைத்தேன். ஆனால் நான் தவறு செய்துவிட்டேன். உனக்கு நான் மிகவும் தேவைப்பட்டபோது நான் உன்னை விட்டுவிட்டேன். அது என் வாழ்க்கையின் மிகப்பெரிய தவறு. நானும் அழ ஆரம்பித்தேன். அப்பா, ஆனால் ஏன் நீங்கள் எங்களை விட்டு வேறு ஒருவருக்காக சென்று விட்டீர்கள் என்று அம்மா எப்போதும் சொல்வார். அது உண்மையா? என் குரலில் வலி இருந்தது. பழைய காயங்கள் மீண்டும் ஆறாமல் ஆனது போல. அப்பா தலை தாழ்த்தி கொண்டார். இல்லை மீரா, அது உன்னை பாதுகாக்க உன் அம்மா சொன்ன பொய். நான் வேறு யாருக்காகவும் செல்லவில்லை. நான் உடைந்து போனேன். நகரத்தை விட்டு விலகி ஒரு சிறிய கிராமத்திற்கு சென்றேன். அங்கே நான் என் புதிய வாழ்க்கையை தொடங்கினேன். குடிப்பதையும் நிறுத்தினேன். கடினமாக உழைத்தேன். பிறகு ஒரு நாள் எனக்கு ஒரு விதவை பெண் அறிமுகமானார், சீலா ஆண்டியின் தோழி. நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம். ஒரு புதிய ஆரம்பம் இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் கடவுளின் விருப்பம் வேறு ஒன்றாக இருந்தது. எங்கள் திருமணத்திற்குப் பிறகு என் இரண்டாவது மனைவிக்கு ஒரு நோய் இருப்பது தெரிய வந்தது. அவள் தாயாக முடியாது. மருத்துவர்கள் சில பிரச்சனைகள் உள்ளன, குழந்தைகள் பிறக்கவே பிறக்காது என்றனர். நான் நிறைய முயற்சி செய்தேன், சிகிச்சை அளித்தேன். ஆனால் எதுவும் நடக்கவில்லையோ. அவரது குரலில் இதயம் பிளக்கும் வழி இருந்தது. எனக்கு ஒரு மகள் தேவைப்பட்டால் மீரா. என் வாழ்க்கையின் வெளிச்சத்தை கொண்டு வரும் ஒரு மகள். இரவுகளில் நான் விழித்திருப்பேன். என் உண்மையான மகள் எங்கே இருப்பாள் என்று நினைப்பேன். உன் நினைவு வரும். ஆனால் என்னால் திரும்பி வர முடியவில்லை. உன் அம்மா என்னை ஒருபோதும் மன்னித்து இருக்க மாட்டாள். அவள் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டாள் என்று கேள்விப்பட்டேன்.
ஆனால் அந்த திருமணமும் நீடிக்கவில்லை. நான் தூரத்திலிருந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் ஒருபோதும் தைரியம் வரவில்லை. பிறகு உன் அம்மாவின் மரண செய்தியை கிடைத்தபோது அந்த நோய் அவளை எடுத்துச் சென்றது. நானும் உடைந்து போனேன். மகளே ஷீலா ஆண்டி, நீ தனியாக இருக்கிறாய் என்று என்னிடம் சொன்னார். அப்போது நான் என் மகளிடம் செல்ல வேண்டும் என்று முடிவு செய்தேன். ஆனால் நான் உண்மையை சொல்லவில்லையு. ஏனப்பா, ஏன் மறைத்தீர்கள் என்று நான் அழுது கொண்டே கேட்டேன். என் கண்ணீர் நிற்கவில்லை. அவரது குரல் நடுங்கி சொன்னார். பயம் மீரா, பயம். நான் உன் உண்மையான தந்தை என்று சொன்னால் நீ என்னை வீட்டிற்குள் அனுமதித்துக்க மாட்டாய் என்ற பயம். உனக்கு நான் சிறிய வயதில் தேவைப்பட்டபோது நான் அங்கு இல்லை. நான் உன்னை விட்டுவிட்டேன். நான் ஒரு வளர்ப்பு தந்தையாக வந்தால் நீ என்னை ஒருவேளை ஏற்றுக் கொள்வாய் என்று நம்பினேன். மெதுவாக உன் அன்பை பெறுவேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் உங்களுடன் இருந்தபோது நான் என்னையே சபித்துக் கொண்டேன். நீ என் மகள், நான் உன்னை இத்தனை ஆண்டுகளாக தனியாக விட்டுவிட்டேன். முடிந்தால் என்னை மன்னித்து விடு மகளே. நான் பலவீனமாக இருந்ததால்தான் உன் அம்மாவை விட்டுச் சென்றேன். ஆனால் இப்போது நான் பலமாக இருக்கிறேன். நீதான் என் வாழ்க்கை என்று அழுது கொண்டே இருந்தேன். இப்போது உண்மை எல்லாமே வெளியே வந்தது. அப்பா, நான் உங்களை மன்னிக்கிறேன். நீங்கள்தான் எனக்கு எல்லாம் என்றேன். இத்தனை வருடங்கள் எங்கள் மனதில் இருந்த வழியால் நாங்கள் இருவரும் மணிக்கணக்கில் இரவு முழுவதும் அழுதோம். அந்த இரவு எங்கள் வாழ்க்கையை மாற்றியது. இப்போது ராஜ் வளர்ப்பு அப்பா இல்லை, என் உண்மையான அப்பா அவர்தான் என்று தெரிந்தது. இப்போது எங்களுக்கும் ஒரு தந்தைக்கும் மகளுக்கும் இடையேயான உண்மையான அன்பு மட்டுமே இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.